ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு பழைய வீட்டை தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு தான் பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு வந்திருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு சென்ட் லேண்டில் விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு. இது லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா திருநெல்வேலி மாவட்டம் பேட்டைக்கு பக்கத்தில் நரசிங்கநல்லூருங்கிற ஊரில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு சரௌண்டிங்கில் எல்லாமே பார்த்திங்கன்னா எதிர்த்தால பேக் சைடில் எல்லா பக்கமே வீடுகள் எல்லாமே இருக்குது. தார் ரோட் பேசிங், நல்ல தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ் ஃப்ளாட்லாம் போட்டு ஒரு சென்ட் நாலு லட்ச ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு சென்ட் லேண்டில் ஒரு பழைய வீட்டோட சேல்ஸுக்கு வந்திருக்குது. பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடு தான் உங்களுக்கு அந்த ஃபுல் எலிவேஷன் எல்லாமே. இதில் ஒரு சின்ன கேட்டு, பக்கத்தில் வந்து ஒரு பெரிய கேட்டு கொடுத்துருக்காங்க. அதில் கார் பார்க்கிங்லாம் உங்களுக்கு கார் ஓடுற அளவுக்கு இடம் இருக்குது. இது லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா இந்த பக்கமும் உங்களுக்கு உள்ள இடங்கள் எல்லாமே இருக்குது. சுற்றி வர்ற அளவுக்கு இடம் இருக்கும். இதில் பின்பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு டாய்லெட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா காம்பவுண்ட் வால்லாம் பார்த்திங்கன்னா நல்லா உயரமாக இருக்கும். நல்ல சின்ன சின்ன வேலைகள் மட்டும் பார்த்து நம்ம உடனே குடி வந்துக்கலாம். பில்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. மேலேயும் பார்த்திங்கன்னா ஒரு ரூம் இருக்குது. இதில் வீடோட ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்க பார்த்து வருது. இது முதல்ல பார்த்திங்கன்னா இது ஒரு ஹால், சின்ன ஹால். இது நல்ல பில்டிங்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தரமான முறையில் தான் இருந்தது. மேலே எல்லாமே உங்களுக்கு நல்ல ரூஃப் எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருந்தது. மேலே நீங்கள் எடுத்து மறுபடியும் கட்டணும்னு கட்டிக்கலாம். ஆல்ரெடி ஒரு ரூமும் அதில் இருக்குது, சிமெண்ட் ஷீட் போட்டு. இப்போ அடுத்து ஒரு அடுத்து ஒரு ரூமும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்டாச் பெ பெட்ரூமோட பாத்ரூமோட உள்ள பெட்ரூம் மாதிரிலாம் கிடையாது. மொத்தம் ஒரு மூணு ரூம் பிளான் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரூம் சென்டிங்கில் பேக் சைடில் வந்து கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிமெண்ட் ஷீட்டில் தான் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க வீடியோவில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அனுப்பி தரோம். குறைஞ்ச விலைக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்போனாலுமே ஃபோன் பண்ணிவிட்டு சைட் விசிட் வந்து பார்த்துக்கலாம். பக்கத்துலேயே உங்களுக்கு இடம் கிடக்கிறதுனால ஃப்யூச்சரில் நீங்கள் எடுத்து கெட்டனா கூட கட்டிக்கலாம். நீங்கள் லோன் எதுவும் போட்டு எடுக்கணுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா போர் இருக்குது, நல்ல தண்ணி வசதி இருக்குது. இது பெரிய இடம் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி சின்ன வீடு மாதிரி இது ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு சின்ன ஒரு ரூமும் பக்கத்தில் உங்களுக்கு கிச்சனோட பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஆடு வளர்க்குறதுக்காக இந்த செட்டு போட்டிருக்காங்க. நீங்கள் ஆடு மாடு வளர்க்கணும்னாலும் சரி, இல்லை கார் பார்க்கிங் மாதிரி யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய இடம், காம்பவுண்ட் வால் எல்லாமே போட்டு சேஃப்டியான இடமா இருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு எப்போனா நேரில் வாங்க, பார்த்துக்கிடலாம். நரசிங்கநல்லூரில் தான் இந்த வீடு இருக்குது. வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் லேக்ஸ் தான் வருது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகள், அதே மாதிரி உங்களுக்கு வீடுகள் எல்லாமே உங்களுக்கு நிறைய இருக்குது. சரௌண்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா வீடுகளாக தான் உங்களுக்கு இருக்கும். உடனே குடியேறதுக்கு நல்ல பாதுகாப்பான இடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.